தமிழகத்தில் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் படிக்கும் மாணவர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாக முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்துள்ளார். சென்னை கொரட்டூரில் இயங்கி வரும் எபினேசர் மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி பள்ளியின் ஐம்பதாம் ஆண்டு பொன்விழா பள்ளி தாளாளர் ராகிலண்ட் எபனேஸ், பள்ளி நிர்வாகி எபிராயம் ஹரிஸ், பள்ளி முதல்வர் ஆல்வின் ஜெயசிங் ஆகியோர் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி இந்த பள்ளியில் பல ஆண்டுகளாக பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் பங்கேற்ற கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழக முன்னாள் காவல்துறை இயக்குனர் சைலேந்திரபாபு மற்றும் நடிகர் ரோபோ சங்கர் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஐம்பது ஆண்டுகளாக பள்ளியில் நடைபெற்ற சிறப்பு நிகழ்வுகள், கொரோனா காலகட்டத்தில் பொதுமக்களுக்கு பள்ளி சார்பாக நடத்தப்பட்ட சேவைகள் குறித்து குறும்படம் காட்சிகள் திரையிடப்பட்டன. ஐம்பதாம் ஆண்டு பொன்விழாவையொட்டி விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. மேலும் பெண்களின் பாதுகாப்பு குறித்து இந்திய வரைபடம் மற்றும் ஆயிரத்தி தொன்னூற்றி எட்டு வடிவில் நின்று சாதனை புரிந்த எபினேசர் மெட்ரிகுலேஷன் பள்ளிக்கு தனியார் ரெக்கார்டு நிறுவனத்தின் சார்பாக சான்றுகள் வழங்கப்பட்டன. தமிழகத்தின் ஐஏஎஸ் மற்றும் ஐபிஎஸ் படிக்கும் மாணவர்களுக்கு தமிழக அரசு பல்வேறு உதவிகளை வழங்கி வருவதாக முன்னாள் டிஜிபி சைலேந்திரபாபு தெரிவித்தார். பள்ளி விழாவில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகம் பள்ளி கல்வியில் சிறந்து விளங்கி வருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
பள்ளிக்கூடம் கல்லூரியில சேர்ந்த பிறகு படிப்போட சேர்ந்து விளையாட்டு ரொம்ப முக்கியமா இருக்கு. உடல் நலம், மனநலம், சமூக நலம், ஆளுமை, தலைமை பண்பு, இதெல்லாம் ஒரு குரூப்போட எப்படி நம்ம இயங்குறது, இதெல்லாமே விளையாட்டு மைதானத்துல தான் இந்த மாதிரி கிடைக்கும். விளையாட்டு துறையில் நிறைய முன்னேற்றம் நிறைய கொண்டு வந்திருக்காங்க. பெரிய பெரிய கிரவுண்ட் ஏற்பாடு பண்றாங்க, போட்டிகள் நடக்குது. ஸோ குழந்தைகள் ரொம்ப ஆக்டிவா. தமிழ்நாடு இன்னைக்கு உலகத்திலே ஒரு சிறந்த கல்விக்கான, பொருளாதாரத்துக்கான, வேலை வாய்ப்புக்கான, நல்ல சிந்தனைக்கான ஒரு புண்ணிய பூமி மாதிரி தமிழ்நாடு இருக்கு. அதை நல்லா பயன்படுத்திக்கங்க.